January twenty one current affairs ஒரு மூணு முக்கியமான நியூஸ் மட்டும்தான் இருக்குது, பார்க்கலாம். என்ன அப்படின்னா, சட்டப்பேரவையில் கவர்னர் ரீட் பண்ணது. ஸோ அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஓகேவா? என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இதே மாதிரி கேரளாவிலையும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சட்டப்பேரவையில் முக்கிய பகுதிகளை தவிர்த்த கேரளா ஆளுநர் ஆர்டிகல் ஒன் செவன் சிக்ஸ் அதன்படி ஆளுநர் என்ன பண்ணணும் அப்படின்னா உரையாற்ற வேண்டும் ஆண்டின் தொடக்கத்தில். பட் அதெல்லாம் மீறப்படுகிறதா சொல்கிறாங்க. சரி, ஓகே. ஆ இதுதான் முக்கியம். ஆளுநர் உரையின் தகவல் இது நம்ம வந்து முக்கியமான ஒன்று தான் இது. ஓகேவா? கடந்த பதினாலு ஆண்டுகளில் இல்லாத வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் என்ற உயரிய பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியுள்ளது. முக்கியமான ஒன்று. ஓகேவா? இப்போது கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அந்த மாதிரி தான் கேட்குறாங்க, டேட்டா தான் கேட்குறாங்க. முதல் முறையாக பொருளாதார வளர்ச்சியில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. ஸோ இது ஒன்று, இது முக்கியமான ஒன்று. அடுத்தது பாருங்க, அடுத்தது இது ஒரு திட்டம். சமுதாயத்தில் பெண்களின் நிலை உயரவும், எதுக்காக பெண்களின் நிலை உயர, ஓகேவா, அவர்களின் உரிமையை நிலைநாட்டும் உயரிய நோக்கத்துடன் அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இதன் மூலம் ஒன்று புள்ளி மூணு ஜீரோ மூணு கோடி பெண்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை பெறுகின்றன. எவ்வளோ பேர் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. இத்திட்டம் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டு வ வருவது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அடுத்தது ம் அடுத்தது இது ஒரு முக்கியமான ஒன்று. மகளிர் விடியல் பயணம் அந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் மாதம் ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தெட்டு வரை சேமிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது பழைய டேட்டா தான், இப்போ திரும்பவும் இந்த உரையில் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பள்ளி மாணவர்களின் ஊட்டச்சத்து மற்றும் வருகையை உறுதி செய்யும் வகையில் பத்தொம்போது புள்ளி மூணு நாலு மூணு நாலு லட்சம் குழந்தைகள் முதல்வரின் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன. இது ஒரு முக்கியமான ஒன்று, இந்த டேட்டா முக்கியம். ஓகேவா? காலை உணவு திட்டத்தின் கீழ் எவ்வளோ பேர் பயனடைகிறாங்க அப்படின்றது முக்கியமான ஒன்று. ஓகே, முக்கியமானது பார்த்தாச்சு. அடுத்தது முக்கியம் அப்படின்னு இந்த மிக்சம் புயல், நான் ஆல்ரெடி மிக்சம் புயல் பற்றி சொல்லியிருக்கேன். எங்கே உருவாச்சு, எந்த நாடு பெயர் சூட்டியது அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? அதை பற்றியும் கொடுத்துருக்காங்க, உரையில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, அவ்வளோதான் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா. ஆ அடுத்து இது உயர்கல்வியை தொடரும் மாணவிகளுக்கு மூவலூர் ராமாமிர்த அம்மையார் புதுமை பெண் திட்டம் மூலம் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஓகேவா?
நகரங்களுக்கு வரும் பெண்கள் நவீன வசதிகளுடன் நியாயமான கட்டணத்தில் பாதுகாப்பாக தங்கும் வசதி பாதுகாப்பான தங்கும் வசதி பெற பத்தொம்போது தோழி விடுதிகள். ஸோ இது ஆல்ரெடி இருக்குது, இப்போவும் சமீபத்துலேயும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தோழி விடுதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஓகே, அடுத்தது இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் ஊழியர்கள் அதிகமாக கொண்ட மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான். நாற்பது புள்ளி மூணு சதவீதம் நாற்பது புள்ளி மூணு சதவீதம். இதெல்லாம் முக்கியமான ஒரு திட்டம். அம்பேத்கர் அயலக கல்வி திட்டம். ஓகேவா, அம்பேத்கர் அயலக கல்வி திட்டம். இந்த திட்ட நிதி முப்பத்தி மூணு லட்சமாக உயர்த்தப்பட்டு, இந்த திட்ட நிதி பார்த்திங்கன்னா முப்பத்தி மூ முப்பத்தி ஆறு சாரி முப்பத்தி ஆறு லட்சமாக உயர்த்தப்பட்டு முந்நூற்றி எண்பத்தைந்து மாணவர்கள் வெளிநாடுகளில் பயின்று வருகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் மாணவர்கள் வெளிநாட்டில் பயின்று வருகின்றன. இந்த திட்டம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்றது முக்கியம். அடுத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தெரியும், மனுக்கள் பெறப்பட்டு தீர்வு காண்பது. ஓகே, அடுத்து கனவை சொல்லுங்கள் திட்டம். ஸோ இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரேஷன் கார்டு அடிப்படையில் அவங்களோட கனவு என்ன அப்படின்ற மாதிரி என்ட்ரி பண்ணுறது. ஓகே, அவ்வளோதான். முக்கியமானது அப்படின்னா இந்த ஆளுநர் உரை தான் முக்கியமான ஒன்று. அடுத்தது இதில் முக்கியமானது அப்படின்னா ஒரு முக்கியமானது அப்படின்னு பார்க்கல ஆ இதுதான் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சயின்ஸில் அது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். பாம்பே ரத்த வகை, ரத்த வகையோட பெயரே A positive, B positive, C அதில் இருக்குல்ல நெகட்டிவ், ஓ பாசிட்டிவ், அந்த மாதிரி பாம்பே ரத்த வகை இது எங்கே கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் எங்கே கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா உலகிலேயே முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் மும்பையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால தான் அந்த பேரே வச்சுட்டாங்க பாம்பே ரத்த வகை. இது ரொம்ப ரொம்ப அரிய ரத்த வகை. இது சமீபத்தில் தமிழகத்தில் ஒரு ஒருத்தருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தீர்வு சுமூகமாக அந்த சிகிச்சை பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு இந்த இது ரத்த வகை எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது, எந்த ஆண்டு அப்படின்றத ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். கொஞ்சம் புதுசாக இருக்குது. நியூஸ் பேப்பரில் புதுசாக ஒரு செய்தி வரும்போது கட்டாயமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அவ்வளோதான் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளோதான். அடுத்தது இந்த குற்றச்சாட்டு, இது நமக்கு தெரியும். பேரவையிலிருந்து ஆளுநர் மீண்டும் வெளியேற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நம் இவங்க வந்து ரீட் பண்ணதா எதுவுமே இல்லை. நான்காவது ஆண்டாக பேரவையிலிருந்து ஆளுநர் வெளியேற்றம். ஓகேவா, அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆளுநர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி ஆறு ஒன்று பிரிவின்படி அரசு ஒப்புதல் அளிக்கும் முறையை ஆளுநர் நிகழ்த்த வேண்டும், ஐ மீன் உரையாற்ற வேண்டும். ஓகேவா, உறுப்பினர்கள் மட்டுமே பேரவையில் கருத்தை தெரிவிக்க முடியும். ஓகேவா, அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி ஆறு ஒன்று பிரிவின்படி அரசு ஒப்புதல் அளிக்கும் உரையை ஆளுநர் நிகழ்த்த வேண்டும், ஆளுநர் நிகழ்த்த வேண்டும். இங்கேயும் சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி ஆறின் படி மாநில அரசால் தயாரிக்கப்பட்ட உரை ஆளுநரால் முழுமையாக ஓகேவா? ஸ்கிப் பண்ணக்கூடாது, முழுமையாக படிக்கப்பட வேண்டும். ஆளுநர் சொந்த கருத்துக்களை தெரிவிக்க, ஓகே, அதுக்கெல்லாம் அங்கே அந்த சட்டத்தில் இடமில்லை. நூற்றி எழுபத்தி ஆறின் படி அவருக்கு அந்த பிரிவின்படி அவருக்கு எந்த ஒரு தனிப்பட்ட கருத்தும் தெரிவிக்கிறதுக்கான உரிமை இல்லை. உரையில் இருப்பதை தான் அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா ரீட் பண்ணணும். ஓகே.